இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வேஷம் களையும் என முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று பாஜக சார்பில் திருவொற்றியூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முன்னாள் கவர்னர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு மக்களிடையே தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்போது, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துடிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக திமுக கூறி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள நாற்பது எம்பிக்களும் மத்திய பட்ஜெட்டை காண்பித்து போராட்டம் நடத்தப் போகிறார்கள். அது மட்டும்தான் அவர்களால் முடியும். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வெற்றி பெற்றிருந்தால் உரிமையோடு பல திட்டங்களை கேட்டு பெற்று தந்திருக்க முடியும். மின் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு என்கிறார்கள். ஆனால் இன்று நீங்கள் பல மடங்கு உயர்த்தி இருக்கிறீர்கள். இதற்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் என தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக அரசு குறித்து கேள்வி எழுப்பினார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், திமுகவின் வேஷம் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலில் களையும் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.